முதலமைச்சர் தமிழ்நாட்டுக்கான நியாயமான நிதி உரிமையை கேட்டு பெறுவதற்காக தான் இப்போ இந்த கூட்டத்துக்கு போறாரு. எடப்பாடி பழனிசாமிக்கு இதில் என்ன அப்படி ஒரு கோபம்? ஏன் இப்படி அந்த வெள்ளைக்கொடிங்கிற வார்த்தையை ஏன் பயன்படுத்துறாரு?
எது நியாயமான
இம்சை அரசன் இருபத்தி மூணாம் புலிகேசி படத்தை அதிக முறை பார்த்துட்டாரோ?
அது நீங்க தான் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
இல்லை, நான் இல்லை இல்லை அந்த வெள்ளை கொ இல்லை சார், அந்த வெள்ளை கொடிங்கிற மேட்ரு வர்றது வந்து அந்த படத்தில் தான்.
நாங்கள இல்லைங்க, அந்த அந்த இது போன்ற படங்களை எல்லாம் வந்து சினிமா ஆர்வம் எல்லாம் உங்களுக்கு இருக்கலாம்.
ம் ம்
எங்களுடைய பொதுச் செயலாளரை பொறுத்த வரைக்கும் மக்கள் பணிகளில் ஈடுபட்டிருக்காரு.
சரி.
இந்த மாதிரி படத்தை பார்த்தாரா அந்த மாதிரி பண்ணா இந்த கிண்டல் நையாண்டியெல்லாம் திமுக காரங்க மாதிரி நீங்க ஒரு நெறியாளர் பண்ணாதீங்க.
ஐயோ நான் இல்லை சார், கிண்டல் இல்லை சார்.
இல்லை, ஏன் இதை முதல்ல இதை நான் ஒரு
இப்போ வந்து முதலமைச்சர் முதலமைச்சரோட ரிப்பீட் பதில்லி அந்த புலிகேசிங்கிற புலிகேசிங்கிறது வருது, நான் பண்ணல.
முதலமைச்சர் வந்து முதல் தர முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் கீழ்த்தரமான முறையில் அவர் விமர்சனம் இருக்கு.
ம்
அதாவது அதாவது இங்க வீரவாசனம் பேசுறதும், டெல்லிக்கு போனோன்னா கதவை திறந்தோன்னே காலாலேயே கதவை மூடிட்டு காலில் உழுவுறதெல்லாம் யாருன்னு எல்லாம் தெரியும்.
ம்
போன முறை போய் மோடியை சந்திச்சு பதினஞ்சு நிமிஷம் ஏன் தனியா பேசினாரு? தன்னுடைய மகன் சனாதனத்தை பத்தி பேசிட்டாரு, இந்தியா முழுக்க கேஸ் இருக்குன்னு அதை அப்படியே அமைக்கி விட்டு வந்தாரு. இப்ப இடி ரெய்டு பிரச்சனை, இந்த பிரச்சனைக்கெல்லாம் வந்து முடிவு கட்டுறதுக்கு தான் போயிருக்கிறாருங்கிறது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம். நான் இது வரைக்கும் போகாத முதலமைச்சர் எதுக்கு இப்போ போறாரு? இது வரைக்கும் போன முறை என்ன சொன்னாரு? தமிழ்நாட்டினுடைய உரிமையை கொடுக்காத மத்திய அரசாங்கத்துக்கு நாங்க அங்க போய் என்னத்தான் நாங்க கிழிச்சிட்டு வந்துட போறோம்னு சொன்னவர் தானே இந்த முதலமைச்சர். இப்ப எதுக்கு போறாரு? மூணு வருஷமா போகலையே சார். சார் நான் கேட்கிறேன், நிதி ஆயோக் கூட்டத்துக்கு
மூணு வருஷம் மூணு வருஷம் இல்லை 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 ஒரே ஒரு கேள்வி ஒரே ஒரு கேள்வி மூணு வருஷமா என்னென்ன காரணங்களுக்காக போகலை அப்படிங்கிறத அவர் பட்டியல் போட்டாரு.
ஏங்க எல்லாம் ஒவ்வொருவர் இப்ப கூட மத்திய அரசாங்கத்தை உங்களுக்கு எப்பப்பெல்லாம் பிரச்சனை வருதோ உங்களுக்கு வந்து மாநில சுயாட்சி, அந்த கல்வி, தமிழர் உரிமை, தமிழர் இப்படியே திசை திருப்புறது உங்களுக்கு வேலை.
சரி.
ஆனா இப்போ வசமா மாட்டிக்கிட்டீங்க.
ம்
ஈடியில வந்து பத்தாயிரம் கோடி ரூபாய்க்கு இந்த குடும்பமே, அந்த நக்கீரன் பிரகாஷ் சொன்னார்ல, இந்த ஆட்சி முடிகிறதுக்குள்ள திமுகவுடைய ஐந்து அமைச்சர்கள் உள்ளே போவார்கள். யாரு? நக்கீரன் பிரகாஷ்.
ம்
அவர் திமுக ஆதரவா பேசக்கூடியவர் தான், அவரே சொல்றாரு. அது மணி போன்ற பத்திரிகையாளர் சொல்றாங்க, அஞ்சு அமைச்சர் அதுல இன்க்ளூடிங் உதயநிதியும் போயிருவாரு அப்படின்னு முக்கிய பத்திரிகையாளர்னா சொல்றாங்க.
ம்
அந்த அளவுக்கு ஒரு மோசமான ஒரு இது டாஸ்மாக்ல மிகப்பெரிய ஊழல் நடந்திருக்கு. இது உங்க குடும்பத்தை காப்பாத்துறதுக்காண்டி இவர் போறாருன்னு ஒண்ணு இருக்கட்டும்.
சரி.
நான் என்ன கேட்கிறேன், மூணு வருஷமா போகல, இப்போ போறீங்க. இப்போ நீங்க வந்து இந்த மாதிரி வசனம்லாம் நீங்க பேசுறதுக்கு உங்களுக்கு அந்த தகுதி இருக்கான்னு கேட்கிறேன். நீங்க என்ன பண்ணிக்கிறீங்க? முன்னாடி தமிழ்நாட்டு உரிமைகளை எல்லாமே விட்டு கொடுத்தவர்கள், கச்சத்தீவா இருக்கட்டும், காவிரியா இருக்கட்டும், முல்லை பெரியா இருக்கட்டும், பல்வேறு உரிமைகளை ஜல்லிக்கட்டாக இருக்கட்டும், கல்வியை பொதுப்பட்டியலுக்கு கொண்டு வந்ததா இருக்கட்டும், விட்டு கொடுத்தவர்கள்லாம் நீங்க. ஆனா அதே வந்து மாடியில அம்மையார் தயாள் அம்மையார்கிட்ட இது சிபிஐ சைனி, அதாவது நீதிபதி சைனி வந்து அந்த அம்மாவை வந்து விசாரிக்கணும்னு சிபிஐக்கு உத்தரவிடுறாரு. மேல வந்து விசாரிக்கிறாங்க, கீழே பேச்சுவார்த்தை. உடனே அறுபத்தி மூணு சீட்டு கொடுத்தீங்களா, இப்படி ஊர்ந்து போய் கொடுத்தீங்களா, இல்ல தவழ்ந்து போய் கொடுத்தீங்களா? இது எங்களுக்கு கேட்க தெரியாதா? எங்களுக்கு கேட்க தெரியாதா? கேட்போம். ஆனா எங்களுக்கு ஒரு நாகரிகம் இருக்கு.
சரி,
உங்களை போன்று கொச்சைத்தனமாக பேசுவதற்கு நாங்கள். ஆனால் இங்க கேளுங்க, நீங்க கூட்டணியை பத்தி பேசுறது சார், நான் கேட்கிறேன்.
ரைட்,
ஒரு கூட்டணியில் நீங்க ஒரு கூட்டணியை வந்து சொல்றாரு, கூட்டணி என்பது சூழ்நிலைக்கு ஏற்ப ஒரு கூட்டணி அமைப்பது காலங்காலமா நடக்கக்கூடிய ஒன்று.
சரி.
நீங்க கூடா நட்பு என்று பேசினவர் நீங்க. இதே இங்க உட்கார்ந்து இருக்கிற அன்பு சகோதரர் வைகோ கட்சியை சேர்ந்த என்ன சொன்னார்? வைகோ என்ன சொல்லியிருக்காரு? ஒரு கிளை செயலாளருக்கு தெரிந்தது கூட இந்த ஸ்டாலினுக்கு தெரியாது, திமுகவுடன் கூட்டணி வைப்பது ஒரு தாயுடன் அப்படின்னு ஒரு கெட்ட ஒரு வார்த்தையை சொன்னார். அதெல்லாம் அதெல்லாம் மறந்துட்டீங்க. அது கூட்டணியில் இருக்கு. congress என்ன பண்ணாங்க, இந்த ஊழல் மூட்டையை நாங்க தூக்கி சுமக்க வேண்டிய கட்டாயம் எங்களுக்கு ஏற்பட்டிருக்குன்னு சொன்னாங்க. திருமாவளவன் என்ன சொன்னாரு? திருமாவளவன் சொன்னதுன்னா திமுக திமுக கூட்டணி என்பதால், அதாவது வந்து
பாஜகவை பத்தி நீங்க பேசாத பேச்சா?
சார் அதுதான் சார் நான் என்ன சொல்றேன், நீங்க வந்து கம்யூனிஸ்டுகள் என்ன தெரியுமா சொன்னாங்க, திமுக என்ற கொலைகாரர் ஊழல் கட்சியுடன் என்றைக்கும் நாங்கள் கூட்டணி வைக்க மாட்டோம்.
ஆ சரி சரி சரி, இப்போ நான் சரி சரி ரைட்டு, நம்ம நிதி ஆயோக்கை பற்றி பேசிட்டு இருக்கிறோம், நீங்கள் வேற பக்கம் போயிட்டு வரீங்க.
இல்ல இல்ல நீங்க தான் சொன்னீங்க கூட்டணியை பற்றி முதலமைச்சர் சொன்னாருன்னு சொன்ன நான் சொல்றேன்.
ஓகே, சரி, ரைட்டு
அதனால கூட்டணி என்பது இன்றைக்கு தமிழகத்தை ஆளக்கூடிய ஒரு அராஜக மக்கள் விரோத ஆட்சியை வீட்டுக்கு அனுப்பணும்னா அதற்கான ஒரு பலமான கூட்டணி வேண்டும் என்பதற்காக கூட்டணி வைக்கிறது.
ரைட்டு ரைட்,
நீங்களும் அப்படிதான் bjp யோட கூட்டணி வச்சிருக்கீங்க, congress ஓட கூட்டணி வச்சிருக்கீங்க, எல்லாத்தையும் கழுவி ஊத்திருக்கீங்க, மறுமுறை சேர்த்துக்கிட்ட உண்டு.
சரி, ரைட் ரைட், சரி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.